நாகர்கோயில் இல்லைங்க, இந்த நாகர்கோயில் நீ நல்ல தமிழ் மகன் தானப்போ, நம்ம தமிழில் இருக்கு. நாகர்கோயில் என்ன மொழியில் இருக்கு? என்ன மொழியில் இருக்கு? நாகர்கோயில்னு எழுதியிருக்கு. என்ன எழுத்தில் எழுதியிருக்கு? தமிழில். நம்ம நாகர்கோயில் NA இப்படி அது ஆங்கில எழுத்தில் இருக்குது, உச்சரிப்பு தமிழில் இருக்குது. நம்ம எதுக்கு தமிழில் இருக்குது? சும்மா நம்ம ஜஸ்ட் நம்ம சதுரங்கம் கிடையாது. எப்படி நம்ம ஸ்கூல் ஏன் நம்ம பள்ளிக்கூடம் இல்லை? இல்லை. அவனுக்கு என் தாயின் மரணத்தை பற்றி என்ன வழி இருக்க முடியும்? என்ன கவலை இருக்க முடியும்? பூமி நாசமாவதை பற்றி அவனுக்கு என்ன பிரச்சனை? ஆந்திராவில் மலையை வெட்ட தடை, கேரளாவில் மலையை வெட்ட தடை, கர்நாடகாவில் manala மலையை வெட்ட தடை. என் மண்ணில் தடை இல்லாத வெட்டிய எவ்வளவு வேணாலும் வெட்டிக்க. நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பெருமக்கள் தொடுக்கிறார்கள் மதுரை உயர்நீதிமன்றத்தில். அதில் என்ன மனு என்றால், கேரளாவில் மலையை வெட்டுவதற்கு மணலாக ஆக்குவதற்கு தடை இருப்பதால், நல்லா இந்த வார்த்தையை கவனிக்கணும், ஸ்பெஷல் மென்ஷன் அதில் இருக்குது, சிறப்பு குறிப்பீடு. எப்படி? கேரளாவில் மலையை வெட்டுவதற்கு தடை இருப்பதால் அங்கு அரசு மற்றும் தனியார் கட்டுமான தொழில் பாதிக்கப்படுவதால் கன்னியாகுமரி மலைகளை வெட்டி எடுத்துச் செல்வதற்கு எங்களுக்கு அனுமதி வேண்டும். இந்த நீதிபதி உண்மையிலேயே நீதிபதியாக இருந்தால் கேரளாவில் இந்த மலைகளை வெட்ட ஏன் தடை கேட்டிருக்கணும்ல? கேட்கணுமா இல்லையா? விழிங்கத்தில் துறைமுகம், மேற்கு தொடர்ச்சி மலையே அங்கே தான் தொடங்குது. அவன்கிட்ட மலை இருக்கு, அவன் வெட்டலை. அதான் துறை சொன்னான். ஏன் வெட்டலை? நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் ஆள்றான். இதைத்தான் அவன் சொல்லாமல் மறுபடியும் வழக்க கிழக்க போட்டுருவாங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டு பேசுகிறான். நான் இதை லட்சம் தடவை பேசிட்டேன். என்னை ஒரு தடவை போட்டு உள்ள வச்சு பாரு. நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்த மகன் தன் தாய் நிலத்தின் வளத்தை கொள்ளையடிக்க எப்படா சகித்து கொண்டிருப்பான்? அமெரிக்க பொருளாதார அடியாளின் வாக்குமூலத்தில் எழுதிய ஜான் பெர்கின் தன் முன்னுரையிலே எழுதுகிறான், உங்கள் தாய் நிலத்தின் வளங்களை களவு போவதை, கொள்ளை கொண்டு போவதை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் சபிக்கப்பட்டு விட்டீர்கள்ங்கிறான். எனக்கு தெரியுது என் மலை போகுதுன்னு, தடுக்க முடியல. காரணம், அதிகாரமற்ற எளிய மகனா இருக்கேன். கத்த முடியுது, கதற முடியுது, போராட முடியுது, வழக்கு வாங்க முடியுது, சிறைவிட முடியுது, ஆனால் தடுக்க முடியல. பெரிய அறிவார்ந்த தர்க்கவாதிகள் வேறு வேறு, இப்ப மழை இல்லாமல் எப்படிங்க வீடு கட்டுறது? ஏண்டா பாரதேசிக்கு பிறந்த பாரதேசி பையன் என்ன இத்தனை ஆண்டு காலமாக பல்லாயிரம் பல்லாயிரம் ஆண்டுகளாக என் பாட்டனும் முப்பாட்டனும் கோட்டை கட்டி பெரிய பெரிய மாளிகை கட்டி வாழ்ந்தானடா. ஆத்து மணலை மொத்தமாக அள்ளி விற்று இந்த மலையை மலைனா நொறுக்கி தான் கட்டினானடா.
32 ஆறுகளை நீங்க கொலை செய்தீங்க. 32 ஆறு மணலை அள்ளி வித்தீங்க. தமிழ்நாட்டு மக்களின் மணல் தேவைக்கு மட்டும் அள்ளப்பட்டதா? மனச்சான்றோட யாராவது பதிவு சொல்ல முடியுமா? அரபு நாடுகளுக்கு ஏத்தல, அந்நிய மாநிலங்களுக்கு பிற மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்து விற்கல. தமிழ்நாட்டு மக்களின் மணல் தேவைக்கு மட்டும் அள்ளப்பட்டிருந்தால் இன்னும் 200-300 ஆண்டுகளுக்கு இந்த மணலை வைத்து கொண்டு போயிருக்கலாம். மலையை தொற்றுக்க வேண்டியதில்லை. எப்படி இருக்கு? எல்லாம் வேட்டைக்காடு. அதை தான் கிளாடு பூரிங்க சொல்றான், பிரான்ஸ் மண்ணியல் ஆய்வறிஞன். ஆதியில் நாம் பசிக்கு வேட்டையாடுகிற போது நம் பூமி தாய் கண்ணி கழியாமல் கற்போடு இருந்தாள். கிழங்குகளை உண்டோம், காய்கனிகளை உண்டோம், விலங்குகளை வேட்டையாடி உண்டோம். அப்போது நதி நதியாக இருந்தது, ஆறு ஆறாக இருந்தது, மலை மலையாக இருந்தது, அருவி அருவியாக இருந்தது, எல்லாம் அப்படி இருந்தது. நம் பூமி தாய் கண்ணி கழியாமல் கற்போடு இருந்தாள். ஆனால் இவர்கள் பண வேட்டையாட தொடங்கிய போது நம் தாய் கற்பழிக்கப்பட்டு விட்டாள். 18 வயதிலே பாட்டியாகி விட்டாளுங்கிறான். அதான் நடந்துருச்சு. இத்தனை பேர் கற்றறிந்தவர்கள் இருக்கிறீங்க, சாலையில் போறீங்க, எவ்வளவு பாறை உந்துகள் நம் மணலை கொண்டு போகுது, மலையை கொண்டு போகுது. அது கவனிக்கல. தூசி பறந்து உங்க கண்ணில் படுறது காரணம் என்ன? என்னை கவனி, என்னை கவனிடா, என்னை வெட்டி கொண்டு வர ஆத்து மணலை அள்ளி கொண்டு போகும்போது அருமை தம்பி தங்கைகளே, சொட்டு சொட்டாக தண்ணீர் வடித்து கொண்டே போகும். ஒரு லாரியில் 2000 லிட்டர் தண்ணீர் அதுக்குள்ளே இருக்குங்கிறான். ஒரு லாரியில் ஈரத்தோட மண் அள்ளி போகும்போது அது சொட்டு சொட்டா விழுவது மண்ணில் லாரி மண்ணை விட்டு தண்ணீர் இல்லை, நம் தாய் நிலத்தின் கண்ணீர். அவ அழுகிறா, என் அருமை பிள்ளைகளே, என்னை களவு கொண்டு போறார்களே, எதிர்காலத்தில் குடிக்க நீருக்கு தண்ணிக்கு என்ன செய்வீர்கள் என்று அவள் வருந்தி வடித்த கண்ணீர் தான் அது. ஒருத்தனுக்கும் அதை பற்றி புரிதலும் இல்லை, அக்கறையும் இல்லை. 32 ஆறும் செத்துருச்சு. ஆறு எப்படி seeman செத்து போகும்? செத்துரும். மனித உடலுக்கு தோல் போல ஆற்றுக்கு மணல். அரை அங்குலம் ஆற்று மணல் உருவாக 100 ஆண்டுகள் ஆகிறது. 100 ஆண்டுகள். இந்த மணலை ஆறை உருவாக்கியது யார்? நீயா? இல்லை மோடியா? இல்லை ஸ்டாலினா? இல்லை மனோ தங்கராஜா? யார் உருவாக்கினது? ஆறை உருவாக்கியது அருவி. அருவியை பிரசவித்தது மலை. அப்படியே கொட்டுது மலை. மலை முகடுகளில் பிடிச்சு உணவு தேவைக்கு தேக்கி வச்சுக்கிறது மரம். அங்கே இருக்கிற கிராஸ் லேண்டு, புல்வெளிகள், சோலை புற்கள் அவையெல்லாம் தன் உணவு தேவைக்கு போக ஒவ்வொரு துளியாக உருட்டி விடுது. ஒவ்வொரு துளியும் சேர்ந்து பெருவெள்ளமாக பெருக்கெடுத்து கொட்டுது. அது அருவி. ஓடி வரும்போது சிறு குறு கற்களை உருட்டி ஒன்னோடு ஒன்று மோத வச்சு நொறுக்குது. அது manala ஆற்று மேலே படியுது. ஏரியை நீ வெட்டினாய், குளத்தை நீ வெட்டினாய், கம்மாயை நீ வெட்டினாய், கிணறை நீ வெட்டினாய், ஏந்தலை நீ வெட்டினாய், தாங்களை நீ வெட்டினாய், கரணையை நீ வெட்டினாய். ஆனால் ஆறை நீ உருவாக்கவில்லை, அருவி உருவாக்கியது. அது இயற்கையின் அருங்கொடை.
அந்த ஆற்று மேலே மண் படியுது, அது மனித உடலுக்கு தோல். உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டி, நீர் தேக்கி மணல். நீர் வடிகட்டி போ, கன்னியாகுமரியில் கடல் இருக்கு, போ அண்ணன் சொன்னேன்னு கடல் தண்ணி எடுத்து குடி, உப்பு கைக்கும். 2 அடி இப்படி வா, 2 அடி பின்னுக்கு வா, அந்த மண்ணை தோண்டு தண்ணீருக்கு எடுத்து குடி, உப்பு கச்சா என்னை அங்கிருந்து செருப்பால் அடி. ஏன் மணல் வடிகட்டிடுச்சுரா? உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டியடா மணல். நீ அந்த manala அள்ளி வித்துட்ட, ஆறு செத்துருச்சு. என் உடலில் தோலை சீச்சிட்டு எடுத்துட்டீன்னா, அப்படி செதுக்கி செதுக்கி எடுத்துட்டீன்னா, காற்றில் மிதந்து வர்ற நோய் தொற்றிகள் தொற்றி நான் ஒரு நாள் அரை மணி நேரத்தில் செத்து போவேன். அது மாதிரி ஆறு செத்துருச்சு. ஆறு செத்துருச்சுன்னு எப்படி சொல்கிற seeman? ஆற்று கரையிலே இருக்கிற பனை, தென்னை, பாக்கு மரம் எல்லாம் செத்து விழுகுது. அப்போ ஆறு செத்துருச்சு. எவ்வளோ பெரிய ஆபத்தில் நீ நின்றுக்கிட்டு இருக்க? பூமின்னு ஒரு ரெண்டே வார்த்தையில் சொல்கிறது இல்லை, ரெண்டு எழுத்தில் சொல்கிறது இல்லை, அது ஒற்றை வார்த்தை கிடையாது. உலக உயிர்களின் தாய் பூமி. அந்த பூமியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒவ்வொரு மகனுக்கும் கையளிக்கப்பட்டிருக்குது. உன் சாமியவே தாங்கி நிற்பது இந்த பூமிதான் என்பதை நீ புரிந்து கொள்ளணும். நீ வணங்குகிற தெய்வங்கள், ராமருக்கு சிலை செஞ்சிருப்பாங்கல்ல, எதில் செஞ்சிருப்பாங்க? ஒருவேளை தங்கத்தில் செஞ்சிருக்கலாம். தங்கத்தை தந்தவது யார்? வெள்ளி கிரீடம் அதை தந்தவள் யார்? தங்க வேல் அதை தந்தவர் யார்? கற்களில் சிலை, கற்களை தந்தவள் யார்? தந்தவள் யார்? உன் கடவுளையே பிரசவித்தவள் இந்த பூமி என்பதை நீ மறந்து விடாமல் இருக்க வேண்டும். அதுதான் நீ இந்த பூமி தாய்க்கு சேர நன்றி கடன், வேற ஒண்ணுமே கிடையாது.